இல்ல, அவர் பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் பேசுறாரு, சமத்துவ அரசியல் பேசுறாரு.
அதெல்லாம் பொது பொது வெளியில தான் அதெல்லாம். குடும்பத்துக்குள்ள குடும்பத்துக்குள்ள இரு
பெரியார் ஏத்துக்கிறாருல்ல, பெரியார் அரசியல் தானே பேசுறாரு.
பெரிய அடிப்படை என்ன பெரியார் எல்லாம் எல்லாம் பொது வெளியில எல்லாமே பேசட்டும். உண்மையிலேயே அந்த சிந்தனை உள்ளார்ந்து இதை பேசியிருந்தா எங்கேயாவது ஒரு மேடையிலையா, நான் தான் சொல்றேன், இப்ப நான் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுல, நான் இந்த இஸ்லாத்துக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அவர் இதை இஸ்லாத்துடைய உயர்வை கிட்டத்தட்ட பத்து வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு பொது வழியில ஒரு சின்ன அறிவிப்பாவது செஞ்சிருக்கிறாங்களா? இது உண்மையிலேயே உள்ளார்ந்து இதை பேசியிருந்தாங்க, அதைத்தான் அவங்க உணர்றாங்க, அவங்க பேசுறது உண்மைதான் அப்படின்னா ஆப்வியஸா வெளிப்படையா எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது பேசியிருக்கணும்ல, அதை தகவலாவது கொடுத்துருக்கணும்ல. என்னை வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்ப வெளியில ஒரு முகம் உள்ள ஒரு முகம்ன்றது இதுதானே வெளிப்படையான ஒரு, அதுதானே, வேற என்ன இருக்குது அதுல?
இல்ல, அந்த வெளிப்படையா காமிச்சிக்காதது காரணம் ஜாதி தான்.
தன்னுடைய சமூகமும் தானும் இந்த ஜாதி அடிப்படையில நாங்க உயர்ந்தவங்க, இது நமக்கு ஒரு அவமானம் இது அப்படிங்கிற அந்த சிந்தனை தானே. இவங்க இப்படி போனதுன்றது நமக்கு ஒரு அவமானம் இது.
இல்ல, பார்ப்பன ஆதிக்கத்தை அவர் ஏத்துக்கல.
ம்
அவர் வந்து வள்ளலார் வழியில் நடக்கிறாரு, கதர் சட்டை தான் உடுத்துறாரு, வடமொழி சொற்களை கூட கட்டுரைகளை பயன்படுத்த மாட்டாரு. அந்த அளவுக்கு தமிழ் பற்று உடையவர்.
இதெல்லாம் வெளியில, இது எல்லாம் வந்து பொது வெளியில தானே. உள்ளுக்குள்ளார நான் இவ்வளவு சொல்லிட்டேன், அண்ணனும் எவ்வளவு சொல்லிட்டாங்க, நான் நாங்க தானே குடும்ப குடும்ப உறுப்பினர்கள்ன்றது நாங்க தானே. எங்க குடும்பத்துக்குள்ளார நாங்க ஒரு உதாரணமா இருக்குமே. இது நான் இப்ப உங்களுக்கே இன்னைக்கு தானே தெரியும், குடும்பத்துக்குள்ள நான் ஒருத்தன் இப்படி இருக்கேன்றதே உங்களுக்கு இன்னைக்கு தானே தெரியும். நீங்க உங்களுக்கு எத்தனை வருஷம் பழக்கம், நீங்க இஸ்லாத்தை பத்தி நீங்களே பேட்டி எடுத்துருக்கீங்களே, எத்தனையோ பேட்டி நீங்களே எடுத்திருக்கிறீங்களே.
ஆமா, எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன்.
அது உண்மைன்னு இருந்துச்சுன்னா பொது வழியில ஒரு சின்ன அறிவிப்பு செய்யல, அந்த அந்த எண்ணம் தானே அவங்கள தடுக்குது. அந்த சிந்தனை எண்ணம் தானே எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காம தடுக்குது. நான் எதிர்பார்த்தேன் அந்த அங்கீகாரத்தை.
அவர்கிட்ட ஒரு மனமாற்றம் வந்துட்டா ஃபேமிலி எல்லாம் ஒன்னாயிடும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல கண்டிப்பா அவங்க அதாவது இவ இவங்க தடை செய்யல, இதை வந்து அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு எல்லாருமே அண்ணனுக்குன்னு எங்க கூட பிறந்த எங்க ஐத்தமாருங்க, பெரிய உச்சி சித்தப்பா எல்லாருமே அண்ணன்டா அது ஒரு தனி அண்ணன் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது விஷயமே. நான் அதுக்கு தானே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். பெரிய இஸ்லாத்தை பத்தி பெரிய பெரிய பேசினப்ப ரொம்ப முயற்சி பண்ணியிருக்கிறேன், ரொம்ப பெருமுயற்சி பண்ணியிருக்கிறேன்.
அதுக்கு முயற்சி பண்ணீங்களா அவர்கிட்ட?
ஆனா திரும்ப திரும்ப நீ இது நமக்கு நம்ம சமூகத்துக்கு இது சிறப்பல்ல, நமக்கு அழகல்ல, நம்ம தான் உயர்ந்தவங்க, நம்ம தான் சிறந்தவங்க, நீ இதுல இருந்து திரும்பி நீ வந்துருங்கிற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப அழுத்தி சொல்லுவாங்களே ஒழிய இதை ஒரு நாள் இதை நம்ம சொல்றதை ஏத்துக்கிட்டு இல்லை.
அவர் கூட பழகுற இஸ்லாமியர்கள் யாருக்குமே தெரியாதா இது?
யாரோ சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு. ஆனா இதை பேச அவங்க விரும்பல அப்படின்னு அப்படியே அதுல கொஞ்சம் பேக் அடிச்சாங்க. இந்த விஷயத்தை பேசுறதுல பேக் அடிச்சாங்கன்னா அப்புறம் யாரும் அதை பத்தி ஆமா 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 தெரியும் தெரியும்.
சில கான்டாக்ட்ஸ் கொடுத்துருக்கேன் நானும் சொல்றீங்களா? அப்ப அப்ப அரசு புரசுல தெரிஞ்சு
அரசல் அரசல் புரசரா ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இதை பேசுறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் போய் பேசியிருக்காங்க, எனக்கு தெரியும், ஒரு சில உலமாக்கள் சிலர் பேசியிருக்கிறாங்க. ஆனா இதை பேசுறது போது அவங்க டாபிக்கை சேஞ்ச் பண்ணிடுவாங்க, விரும்ப மாட்டாங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.